அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே 12 ராசிக்காரங்களுக்கும் நம்ம பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். குறிப்பிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் துலாம் ராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க, உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படிங்கிற எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் வியாழன் கிழமைகளில் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாங்க. முதுகு தண்டுவடம், அடிவயிறு, கழிவு பாதைகளில் சின்ன சின்ன உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. நல்ல புதிய அறிமுகங்களோடு கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லதுங்க. புதிய பயணங்களில் சிறிது கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நல்ல காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இதோடு உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகி உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாதுங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கும் லாபமும் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நீங்கள் அனுகூலங்கள் காணப்படுவீங்க. மேலும் புதன்கிழமைகளில் பசு மாடுகளுக்கு உணவளிப்பது அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சில சமயத்தில் செல்ஃபோன், புதிய அறிமுகங்களிடம் பேசுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கட்டி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதனால் படிப்படியான அமைதியும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான காலகட்டமாக இருக்க போகுது. தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். லாபம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீருங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல விலகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தியை ஏற்படுத்தும். மனதில் இருந்து வந்த பாரம் குறையும். தெரியாதவர்கள் விஷயத்துல தலையிடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இனி இந்த மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய விஷயங்களை நீங்கள் சுருக்கி கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அம்மனுடைய வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்ல காலகட்டமாக அமைய போகுதுங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றி பெறும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கிறதோடு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும்.
குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமானதாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி வீட்டிலேயே எளிமையாக நடத்தி முடிப்பீங்க. உறவினர் மற்றும் நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால அவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. தந்தையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்துறது நல்லது. பெண் அல்லது பிள்ளைகளால் வேலை விஷயமாக அலைச்சலும் செலவுகளும் சிலருக்கு ஏற்படலாம். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுதுங்க. பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படலாம். பற்று வரவில் உங்களுக்கு கவனம் அதிகம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலையும் அனுகூலமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. நீங்கள் முருகப்பெருமான் மற்றும் விநாயகருடைய வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகி போகும். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இளைஞர்களுக்கு காதல் உண்டாகும். திருமணம் வரையில் அந்த காதல் செல்லும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு படிப்பில் அதிகமான அக்கறை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நோய்களால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்க கூட ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்கும். சிறு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அபிராமியை வழிபட சங்கடங்கள் விலகும் அப்படிங்கிறத பரிகாரமாகவே சொல்கிறாங்க. உங்களுடைய வழிபாட்டில் நீங்கள் இதையெல்லாம் கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை பெற முடியும். சரி, திருமண வாழ்க்கை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுடனான தொடர்பில் சிறு சண்டைகள் முதல் அன்றாட வாழ்க்கையில் நடவடிக்கைகளில் மாறுபட்ட விருப்பங்கள் வர சிறிய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்க நேரிடலாம். இந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது சமாளிக்க நீங்கள் வெளிப்படையாக பழகுவது நல்லது. உங்களுடைய செயல்கள் அல்லது குறிக்கோள்களில் ஒரு சிறிய மாற்றம் அவர்களுடைய உறவின் மேம்படுத்த ஒரு பாதையை அமைக்கலாம்.
உங்களுடைய கூட்டாளியின் கருத்துக்களோடு ஒத்துப்போவது மிகவும் அவசியம். அவர்களுடைய உணர்வுகள் மற்றும் எண்ணங்களுக்கு கவனம் செலுத்துவது நல்லது. இது இருவருக்கும் இடையில ஒரு தெளிவை ஏற்படுத்தும். சிக்கலை சரி செய்வதில் இருவரும் ஒன்றாக செயல்படுவது ரொம்பவே அவசியம். அன்பினுடைய உதவியால் தடைகளை தாண்டுவது எளிது. உங்களுடைய உணர்வுகளை நேர்மறையாகவும் மரியாதையுடனும் வெளிப்படுத்துவது நல்லது. இது உங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்த ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் தற்போது பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு சாதகமானதாக இருக்கு. முதலீட்டாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு தரக்கூடிய மாதமாக வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. மேலும் எதிர்காலத்தில் நல்ல லாபம் ஈட்ட முடியும். இதற்கு நேர்மறையானது ரியல் எஸ்டேட் முதலீடுகள் இருப்பினும் அவற்றினுடைய நியாயமான அபாயங்களோடு அவற்றில் பங்கு கொள்ள முடியும். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. நீங்கள் அதை திரும்ப பெற இயலாமல் போகலாம். நிச்சயமற்ற தன்மையின் காரணமாக ரியல் எஸ்டேட் தற்போது வரவேற்கத்தக்கது அல்ல அப்படின்னும் பணம் சார்ந்த பழக்க வழக்கங்கள் குறித்து விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. அதிகப்படியான செலவுகள் அனைத்தும் உங்களை வளர்ச்சி அடைய செய்யாமல் ஆகிவிடலாம். புத்திசாலித்தனமான முதலீடுகள் மற்றும் விவேகமான செலவுகளின் கவனம் செலுத்துவதன் மூலமாக ஒருவர் தன்னுடைய நிதிநிலையை அதிகரிக்க முடியும். கவனமாக திட்டமிட்டால் மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகள் நிதி இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு உரைக்கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கல்வியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெரும்பாலும் விளையாட்டு நடவடிக்கைகளில் தங்களுடைய ஈடுபாட்டை குறைத்து கொள்வது நல்லதுங்க. கல்வி பணிகளுக்கு அதிக நேரம் ஒதுக்குவது அவர்களுடைய கல்வி நோக்கங்களை அடைய உதவும். பட்டம் பெற்று உயர் படிப்பில் இருக்கிறவங்களுக்கு கல்வி தேவைகளுக்கு இந்த கட்டம் மிகவும் லாபகரமானதாக இருக்கும். குறிப்பாக முதுகலை அல்லது PhD மட்டத்தில் ஆய்வறிக்கைகளை முடிப்பதற்கு இந்த நேரம் முக்கியமானதாக மாறுது. அத்தகைய மாணவர்கள் அந்தந்த ஆராய்ச்சி திட்டங்கள் அவர்களுக்கு உதவக்கூடிய சரியான ஆதாரங்களையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். மேலும் கவனமாக முயற்சி மற்றும் உத்திகள் மூலமாக மாணவர்கள் கல்விக்கான முழு திறனையும் பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக கல்வி சாதனைகளை நோக்கி நிறைய முன்னேற்றம் அடைய வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் படிப்பை விட விளையாட்டு ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னும் அதிக நேரம் ஈடுபடாமல் தங்களுக்குள்ள ஏற்ற சமநிலையை கண்டறிய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். நீங்கள் எப்போதாவது அவ்வப்போது சிறிய உடல்நல பிரச்சனைகளை அனுபவிக்கலாம். அவ்வப்போது தலைவலி, சளி மற்றும் சில லேசான செரிமான கோளாறுகள் இருக்கலாம். உபாதைகள் எரிச்சல் ஊட்டுவதாக இருக்கலாம். பொதுவாக தீவிரமானவை அல்ல. விரைவான மீட்பு நிச்சயமாக இருக்கும். சிறிய உடல்நல பிரச்சனைகளின் பெரும்பாலானவை தாமாகவே தீர்ந்துவிடும் அல்லது வீட்டு வைத்தியம் மூலமாக குணமடையும். நிறைய திரவ பதார்த்தங்களை குடிப்பது, ஓய்வெடுப்பது மற்றும் மருந்துகளை எடுத்துக்கொள்வது உங்களுடைய மீட்சியை விரைவுபடுத்தும் அப்படின்னு, உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க உடலுக்கு போதுமான ஓய்வு முக்கியம் அப்படின்னு சொல்லலாம்.
வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர காயத்ரி மந்திரம் ஜபிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அறையில் யானை சிலையை வைக்கிறது ரொம்ப நல்லது. மாதம் ஒரு முறையாவது திங்கட்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு பிரார்த்தனை செய்வது ரொம்ப சிறப்பு. திருமணமாகாத இளம் பெண்களுக்கு பரிசுகள் அல்லது ஆடைகளை வழங்குவது உங்களுக்கு அது செய்யக்கூடிய பரிகாரமாகவே சொல்லப்படுது. நீங்களும் இது போல் கடைபிடித்து வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி பலனாக என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.